Hi friends, welcome to Agaram Samayal. இன்றைக்கி அகரம் சமையலில் ஒரு சூப்பரான ஒரு பிளைன் குஸ்கா தான் பார்க்க போகிறோம். இப்போ இதை வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஒரு பிரியாணி பேனில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் எடுத்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் 4 ஏலக்காய், 2 அன்னாசி பூ, 2 கல்பாசி, பிரியாணி இலை, 2 பட்டை, 4 கிராம்பு எடுத்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ அது கூடவே 3 பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ அது கூடவே 3 பச்சை மிளகாவை சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வணக்கினீங்கன்னா தான் இந்த குஸ்காவுக்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப tasty கொடுக்கும். இப்போ அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு ஸ்மெல் பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ அது கூடவே ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை நான் சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி புதினா இலை. இதை சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ அது கூடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளி இந்த மாதிரி நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ அது கூடவே ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ அது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தயிர் சேர்த்துக்கிறேன். இதை கிளறி விட்டுட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள். இதையும் சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இதுக்கு வேறு எந்த மசாலாவுமே நான் சேர்க்கலை. இப்போ அது கூடவே நான் 2 கிளாஸ் அளவுக்கு நான் அரிசி எடுத்திருந்தேன். இப்போ அதுக்கு 1க்கு 1.5 அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நான் பாஸ்மதி அரிசி அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தண்ணியெலாம் வடிச்சிட்டு அரிசியை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. 1 டம்ளர் அரிசினா 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது அளவு பார்த்திங்கன்னா அரை கிலோ அரிசி. பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
லைட்டாக தண்ணி பார்த்தீங்கன்னா சுண்டுனதுக்கப்புறம் இப்போ ஒரு தம் போட்டு வச்சிடலாம். ஒரு சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ தம் போட்டு மேலே ஒரு பாத்திரத்தை தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுருங்க. இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை அப்படியே எடுத்து பாருங்கள். எடுத்து பார்த்து லைட்டாக கிளறி விட்டுட்டு கடைசியாக மேலே கொத்தமல்லி தழை தூவிக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் இதை சேர்த்துட்டு திரும்ப தம் போட்டு ஒரு 10 நிமிஷம் போல் சிம்மில் வச்சு வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து பார்க்கலாம். இப்போ இதை அப்படியே நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சாதம் பாருங்கள், நல்லா பொல பொலன்னு இருக்குது. இது கூட பார்த்தீங்கன்னாக்கா சிக்கன் கிரேவி, தயிர் பச்சடி, இதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பை.
நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. tasty இருக்கும். AGARAM SAMAYAL-க்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.